பெருக்கல் முறையில் எழுநூற்றி பதினெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பன்னெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் முந்நூற்றி பத்தொம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஆறு ஐநூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு ஐநூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஐநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசிக்கு முன் நம்பர் நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசிக்கு முன் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பத்தி மூணு ஜீரோ தொண்ணூறு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஜீரோ தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு ட்ரிபிள் சிக்ஸ். இதில் முதல்ல கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் சிக்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பத்தொன்று முப்பது. இதில் கடைசி நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபது ஜீரோ முப்பது. இதில் கடைசிக்கு மூ மூணு நம்பர் ஜீரோ முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி எண்பத்தொன்று முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தேழு நானூற்றி எழுபது. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் நானூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினஞ்சு ஜீரோ ஜீரோ நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஜீரோ நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு நூற்றி தொண்ணூறு. இதை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணு நம்பரும் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி பத்து. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஜீரோ சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்து பெருக்கல் எழுநூற்றி பதினெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி எண்பது. இதில் கடைசியிலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பதாம் தேதி அக்ஷயா அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது ட்ரா, அதாவது ஏகே ஐம்பத்தி அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அடுத்தது ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிருச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னும் ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர், பி போர்டு ஒன்றாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ, அதாவது ஒன்பது ஒன்று ஜீரோ இன்றைக்கான வின்னிங் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பருக்கு கூட கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துட்டாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இல்லை பதினாறு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சி போர்டில் ஜீரோ இன்றைக்கி, அதாவது பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாளுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி தான் ஜீரோ பெண்டிங் சார்ட் படி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி பிசி போர்டில் பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு நண்பா, அதாவது பத்து. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது, மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங்களா நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ரெண்டு நம்பர் வந்திருக்கு. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாலு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒரு ஒரு சில டைம் பார்த்தோம்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா இன்றைக்கி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.